ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி மீனவர்கள் பிரச்சனை வரும்போதெல்லாம் கடிதம் தான் எழுதும். ஆனால் கடிதம் எழுதுகிறவர் இன்னைக்கு சிவரையே நேரம் போய் சந்திச்சுட்டு இருக்காருன்னா அது வந்து வெளியில் காட்டக்கூடியது இதுக்காகன்னு சொல்லி, ஆனால் உள்ள அதுக்காக அவர் போகல. ஜி ஸ்கொயர் வந்து ரைடு அடிக்கும்போது நிர்மலா சீதாராமனை ஏர்போர்ட்டில் போய் தனியாக சந்திச்சுட்டு வந்தார். இப்போ நிதி ஒதுக்கீடுன்னா நீங்கள் அவரை தான் பார்க்கணும். நீட்டில் தமிழ்நாடு மாணவர்கள் ஃபெயிலானதுக்கு காரணமே சமச்சீர் தான். தற்கொலை பண்ணாங்களே அனிதாலாம், அதுக்கு காரணமே நீங்கள் கொண்டு வந்த சமச்சீர் அதுக்காகத்தான் நீங்கள் போனீங்க அப்படிங்கிறதுல வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை எனக்கு. அப்போ எதுக்காக போயிருக்கணும் அப்படின்னா, கருணாநிதி அவர்களுக்கு பாரத ரத்னா கேட்குறேன். அவ்வளோ கௌரவப்படுத்திட்டாங்க, இரநூறு கோடியில் சமாதி வச்சுட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய லைப்ரரி, பஸ் ஸ்டாண்டு, ஊரில் என்னென்ன இருக்கோ எல்லாத்துக்குமே கருணாநிதி பேர் வச்சுட்டாங்க, நாணயம் வெளியிட்டுட்டாங்க. இன்னமும் பத்தாதுன்னு சொல்லி எல்லா உதவிகளையும் செய்து கொண்ட இந்தியா அந்த கச்சத்தீவை கேட்டு வாங்காதது தான் மிகப்பெரிய தப்பு. அதனால கச்சத்தீவு என்னைக்கு நம்முடையதாகுதோ அப்போ தான் இந்த மீனவர்கள் சம்பந்தப்பட்ட இது வந்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும்.
இந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும்.
இப்போ நீங்கள் முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் கடிதம் எப்படி எழுதுவாருன்னா, தமிழக மீனவர்களுக்கு ஆபத்து, தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த இதில் பாருங்கள் அவருடைய பேச்சில் இந்திய மீனவர்கள்னு வருது.
இந்திய மீனவர்கள்
அப்போ தமிழகத்திலிருந்து இந்தியாவுக்கு மாறிட்டீங்க.
இந்தியா மாறிட்டார்,
அப்போ நீங்கள் ஒரு தேசிய இதுக்கு வந்துட்டீங்க.
தேசிய அளவு கொண்டு வந்து. வள்ளுவம் வலைக்காட்சி உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது ஓய்வு பெற்ற காவல்துறை உயர் அதிகாரியும் தற்போது வழக்கறிஞருமா இருக்கக்கூடிய வரதராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்று காலை முதல்வர், தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் பிரதமர் மோடியை சந்திக்கிறதற்காண்டி டெல்லி சென்றிருக்கிறார். மூன்று முக்கியமான காரணங்களோடு சென்றிருக்கிறார். முதலாவதா பார்க்க போனா சென்னை மெட்ரோ ரயிலுக்கு வந்து இரண்டாம் கட்ட நிதி ஒதுக்கணும் அப்படின்ட்டு. இரண்டாவது வந்து பள்ளி கல்வித்துறைக்கான சமக்ரா சிசான்ற ஒரு நிதி வந்து ஒதுக்கணும், அது வந்து கட்டாயம் தேவை அப்படின்ற ஒரு. மூன்றாவது எல்லோரோட கவனத்திலையும் பெரிதா ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம், இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்து வந்து தமிழக மீனவர்கள் வந்து சிறைப்படுத்துவதை வந்து தடுக்கணும் அப்படின்றத ஒரு முக்கிய குறிக்கோளா காமிச்சு சென்றிருக்கார். இந்த இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்து வந்து இந்த சம்பவம் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. நீங்க ஆஹ் காவல்துறையில உயர் அதிகாரியா இருந்தப்போ இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு இருந்தது, தற்போது இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு இருக்கிறது சார்?
அதாவது கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தாங்க இந்திரா காந்தி. அதுக்கப்புறமுமே வந்து இலங்கை கடற்படைக்கும் நம்முடைய மீனவர்களுக்கும் பெரிய பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் எல்லாமே ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி மீனவர்கள் பிரச்சனை வரும்போதெல்லாம் கடிதம் தான் எழுதுவார். ஆனால் கடிதம் எழுதுகிறவர் இன்னைக்கு சிவரையே நேரம் போய் சந்திச்சுட்டு இருக்காருன்னா அது வந்து வெளியில் காட்டக்கூடியது இதுக்காகன்னு சொல்லி, ஆனால் உள்ள அதுக்காக அவர் போகலை. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களுமே என்றைக்குமே தமிழக மீனவர்களுக்காக அவர் முதல் அவர் பிரதமரை போய் சந்திச்சதில்லை.
ரெண்டாவது விஷயம் மெட்ரோ ட்ரெயின். மெட்ரோ ட்ரெயின் வந்து ஃபினான்ஷியல், அதாவது இது நிதி ஒதுக்கீடு இல்லைன்னா அவர் நிர்மலா சீதாராமனை தான் போய் பார்க்கணும்.
இது சீதாராமன் தான். கண்டிப்பா
அவருடைய ஜி ஸ்கொயர் வந்து ரைடு அடிக்கும்போது நிர்மலா சீதாராமனை ஏர்போர்ட்டில் போய் தனியாக சந்திச்சுட்டு வந்தார். இப்போ நிதி ஒதுக்கீடுன்னா நீங்கள் அவரை தான் பார்க்கணும்.
கண்டிப்பா.
அப்போ அதுக்காகவும் நீங்கள் போகலைங்கிறது தான் என்னுடைய இது. மூணாவது, நீங்கள் அந்த கல்வி இதுக்கு வந்து பண ஒதுக்கீடு, அது வந்து மத்திய அரசாங்கம் க்ளீனாக சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா, மத்திய அரசாங்கம் இந்தியா முழுவதும் ஒரே கல்வி முறையை கொண்டு வர போகிறாங்க.
ம்
அதை வந்து அவங்க உடனடியாக கொண்டு வரல, அதுக்கு நிபுணர்கள் குழு அமைச்சாங்க. நிபுணர்கள் குழுவில் இருந்தவங்கெல்லாம் மிகப்பெரிய கல்வியாளர்கள். அப்புறம் கஸ்தூரி ரங்கன்னு சொல்லி Indian space I S R O Indian Space Research Organisation, அதிலிருந்து ஓய்வு பெற்றவரை தான் அதுக்கு தலைவராக போட்டாங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய கல்வியாளர்கள் இந்தியாவிலேயே அவங்களையும் போட்டாங்க. அவங்களுக்கு என்ன இது கொடுத்தாங்கன்னா, வெளிநாடுகளில் கல்வி முறை எப்படி இருக்கு, வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய கல்வி முறை எப்படி, இதை வச்சு நீங்கள் நம்ம த இந்தியாவுக்கு வந்து ஒரு கல்வி முறையை கொண்டு வாங்க அப்படின்னு கொண்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் சிலபஸில் ஒரு குரூப் படிக்கிறாங்க, மெட்ரிக்கு ஒரு குரூப் படிக்கிறாங்க, சிபிஎஸ்சி ஒரு குரூப் படிக்கிறாங்க, பல வகை இது இருக்குது சிலபஸ். அப்போ மாணவர்களுடைய தரத்தையும் திறமையும் நீங்கள் ம சரியாக மதிப்பு மதிப்பீடு செய்ய முடியாது.
பிரித்து காட்டப்படுகிறது முடியும்.
இதுக்காகத்தான் இந்தியா முழுவதும் ஒரே கல்வி கொண்டு வந்துடும்னு சொல்லி அந்த நிபுணர்கள் குழு சொன்ன இதை எம்ப்ளாய்மெண்ட் ஓரியன்ட், அது வேலைவாய்ப்புக்கு உகந்தது, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கல்வி முறையை ஆராய்ச்சி செஞ்சு தான் அதை எடுத்தாங்க. அப்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் அதை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லும்போது இவங்க மட்டும் வந்துட்டு முடியாதுன்னு சொன்னாங்கன்னா, அப்போ சரி நீங்கள் என்ன கல்வி முறை வச்சுருக்கீங்க அதற்கும் சொல்லுங்கள்.
ம்
இதை விட நல்ல கல்வி முறை நீங்கள் வச்சுருந்தா சொல்லலாம். நீங்கள் வச்சுருந்தது உங்கள் அப்பா இருக்கும்போது, கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது சமச்சீர் கல்வின்னு கொண்டு வந்தாங்க, அதை எளிமையாக்கிட்டாங்க. அப்போ சமச்சீர் கல்வியில் படித்தவங்களெல்லாம் நீட்டில் போய் ஃபெயில் ஆனாங்க.
ம்
சிபிஎஸ்சியில் படித்தவங்கெல்லாம் நல்ல மார்க் எடுத்தாங்க. நம்ம நீட்டில் தமிழ்நாடு மாணவர்கள் ஃபெயில் ஆனதுக்கு காரணமே சமச்சீர் தான். தற்கொலை பண்ணாங்களே அனிதாலாம், அதுக்கு காரணமே நீங்கள் கொண்டு வந்த சமச்சீர் கல்வி தான். அப்போ அதை விட நல்ல ஒரு பாடத்திட்டத்தை கொண்டு வாங்க, உலக அளவில் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு பாடத்திட்டத்தை கொண்டு வாங்க. அந்த மாதிரி கொண்டு வந்தால் நாங்கள் அதைத்தான் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். நீங்கள் கொண்டு வர பாடத்திட்டத்தில் கருணாநிதியை பற்றியும் ஈவராவை பற்றியும் கதை சொல்கிறீங்க, அது இல்லாத கதையெல்லாம் சொல்கிறீங்க. அவங்க செஞ்ச தவறுகள் எல்லாம் விட்டுட்டு இல்லாதையும் பொல்லாதையும் சொல்கிறீங்க. அப்போ நம்ம மாணவர்களை நீங்கள் எதை நோக்கி கொண்டு போகிறீங்க? இப்போ மத்திய அரசாங்கம் என்னென்னா புதிய கல்வி முறையை எந்தெந்த மாநிலங்கள் அமல்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு ஐநூறு கோடி கொடுக்குறாங்க நிதி உதவி. இவங்க புதிய கல்வி தொழில்நுட்ப முறையும் அமுல்படுத்த மாட்டாங்களா? ஐநூறு கோடி மட்டும் வருமா? அதுக்கு போய் இப்போ போயிருக்க கல்விக்கு வந்து எனக்கு பணம் கொடுங்கன்னு எப்படி ஒத்துக்குவாங்க?
கண்டிப்பா.
அதுவும் நியாயமான ஒரு விஷயம் இல்லை. ஆக நீங்கள் போன மூணு இதுவும் வந்து இதுக்காகத்தான் நீங்கள் போனீங்க அப்படிங்கிறதுல வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை எனக்கு. அப்போ எதுக்காக போயிருக்கணும் அப்படின்னா, கருணாநிதி அவர்களுக்கு பாரத ரத்னா கேட்குறாங்க.
ம்.
அடுத்தது அந்த பாரத ரத்னாவுக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்கு தான் அவர் வந்து அங்கே போயிருக்கார். தன்னுடைய தந்தை அவரை வந்து கௌரவப்படுத்தணும்னு நினைக்கிறார். எவ்வளவோ கௌரவப்படுத்திட்டாங்க, இரநூறு கோடியில் சமாதி வச்சுட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய லைப்ரரி, பஸ் ஸ்டாண்டு, ஊரில் என்னென்ன இருக்கோ எல்லாத்துக்குமே கருணாநிதி பேர் வச்சுட்டாங்க, நாணயம் வெளியிட்டுட்டாங்க. இன்னமும் பத்தாதுன்னு சொல்லி உங்களுக்கு வந்து பாரத ரத்னா வேணும்னு இவங்க ஃபைட் பண்ணுறாங்க. பாரத ரத்னா நேதாஜிக்கு இன்னும் கொடுக்கல. மிகப்பெரிய தலைவர்களுக்கு தான் பாரத ரத்னா கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
மாநிலத்தில் அவர் கருணாநிதி எல்லாம் வந்து சர்க்காரியா கமிஷனில் விஞ்ஞான முறையில் ஊழல் செய்தவர்னு சொல்லி அவரை பற்றி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தேசிய அளவில் இப்படி ஒரு இதை கேட்க முடியுமா? கேட்கலாமா? நீங்களே எதை வச்சு கேட்குறாங்கன்னா, இவங்களுக்கு இருபத்தி ரெண்டு எம்பி இருக்குது. பாரதிய ஜனதா கட்சிக்கு இங்கே மெஜாரிட்டி இல்லை. அவங்க வந்து இவங்க அதை அதை வச்சு தான் இவங்க நாணயம் கேட்டாங்க, கொடுத்தாங்க, எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு ஆதரவாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த பாரத ரத்னாவுக்கு போய் பிரதமரை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக இவர் போன பயணம் தான் இது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இதற்கு அதாவது இலங்கை கடற்படையினரால் வந்து தொடர்ந்து வந்து மீனவர்கள் சிறைப்பிடிக்கிறாங்களே, இது வந்து எப்போ சார் இதற்கு ஒரு முடிவு வந்து கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
கச்சத்தீவு நமக்கு முதல்ல வாங்கணும்.
ம்.
கச்சத்தீவு வந்து ஈஸியாக வாங்கியிருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, சைனா வந்து ஸ்ரீலங்காவுக்கு நிறையா பொருளாதார உதவிகளை செஞ்சாங்க. செஞ்சுட்டு அதுக்கு பிரதிபலனாக என்ன கேட்டாங்கன்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய துறைமுகத்தை லீஸுக்கு தொண்ணூத்தொம்பது வருஷத்துக்கு வாங்கிட்டாங்க. அந்த இலங்கையில் இருக்கக்கூடிய துறைமுகத்தை வாங்கினக்காதே வந்து நமக்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக மிலிட்டரி பேஸ், இராணுவ மையத்தை இங்கே உருவாக்கணும். ஸோ தென்னிந்தியாவை அடிக்கிறதுக்கு அவங்களுக்கு பேஸ் கிடையாது. சைனாவிலிருந்து அடிச்சிங்கன்னா வட வட இந்தியாவை அடிக்கலாம். அதற்காகத்தான் பண உதவி செய்கிற மாதிரி செஞ்சு துறைமுகத்தை வாங்கிட்டாங்க தொண்ணூத்தொம்பது வருஷம். அப்போ இந்தியாவும் வந்து நிறைய பொருளாதார உதவிகளை இந்த பொருளாதார நெருக்கடியில் இவங்களுக்கு கொடுத்தாங்க இலங்கை. அப்போ எனக்கு அந்த அங்கே கச்சத்தீவை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த க கேட்டிருந்தால் கொடுத்துருப்பாங்க இலங்கை. ஏன்னா அவ்வளோ ஆபத்தான கட்டத்தில் இருந்தாங்க. எல்லா உதவிகளையும் செய்து கொண்ட இந்தியா அந்த கச்சத்தீவை கேட்டு வாங்காதது தான் மிகப்பெரிய தப்பு. அதனால் கச்சத்தீவு என்னைக்கு நம்முடையதாகுதோ அப்போ தான் இந்த மீனவர்கள் சம்பந்தப்பட்ட இது வந்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும்.
இந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதாவது நீங்க இருந்தப்போ இதே அளவுதான் இந்த பிரச்சனையானது இருந்ததா, இல்லது இப்ப வந்து கம்மியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை என்னைக்கு கச்சத்தீவு கொடுத்ததுக்கப்புறம் பிரச்சனை ஆரம்பித்தது, அது திரும்ப மறுபடியும் வந்துக்கிட்டு இருக்குது.
பிரச்சனை
அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. கடல் கடல் மார்க்கத்தில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி எல்டிடி இருந்தாங்க. எம்ஜிஆர் முதலமைச்சர் இருக்கும்போது எல்டிடி இருந்தாங்க. எல்டிடி இருக்கும்போது எல்டிடி ஊடுருவல் பண்ணுவாங்க. அதனால் ஸ்ரீலங்கன் ஆர்மி என்ன பண்ணுவாங்க, யார் அந்த பக்கம் வந்தாலும் பிடிச்சிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு எல்டிடிங்கிறது ரொம்ப சந்தேகம் தான் அதிகம் இருக்கும். அதோட நம்ம மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு போகிறாங்கன்னா அது ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய மீனவர்கள் இதை வந்து பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவங்களுக்கு இருக்குது. இதை வந்து நல்ல உரிய முறையில் ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஜனாதிபதிகிட்ட வந்து இல்லை பிரதமர்கிட்ட இவங்க பேசி அதன் மூலம் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு சுமூகமான இதை கொண்டு வரலாம். அந்த மாதிரி ஒரு அரசாங்கம் அமையாமல் போயிடுச்சு. முன்ன இதில் எம்ஜிஆர் இருக்கும்போது வந்து இப்போ எல்டிடி இவங்க வந்து இலங்கை போராளிகளுக்கு முழு ஆதரவு கொடுத்தாரு.
கண்டிப்பா.
அப்போ ஜெயவர்தன் எங்கள் பிரதமராக இருந்தவர் பயந்தார். இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டராக இருந்தவங்க எல்டிடிக்கு போராளிகளுக்கு ட்ரைனிங்கை கொடுத்தாங்க ராவை வச்சு.
ம்.
நம்முடைய ராங்கிற அமைப்பு வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய உளவு அமைப்பு. அவங்கள வச்சு உங்களுக்கு ட்ரைனிங்கை கொடுத்தோன்னா அவன் பயந்தான் நம்மளை பார்த்து. அதனால் இந்த விஷயத்தெல்லாம் அடக்கி வச்சாங்க. ஸோ அவங்க பெரிய தலைவர்கள்லாம் போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு இலங்கை பிரச்சனையில் என்ன முடிவெடுக்கணுங்கிற தெளிவு இல்லை, மாநில அரசாங்கத்துக்கும் இல்லை, மத்திய அரசாங்கத்துக்கும் இல்லை.
தெளிவு இல்லை. மத்திய அரசாங்கத்திற்கும் இல்லை.
அதன் விளைவுகள் தான் அந்த மாதிரி அடிக்கடி நிகழ்வுகள் நடக்குது. மத்திய அரசாங்கம் நினைத்தால் அதெல்லாம் உடனே நிறுத்திடலாம். அதுக்கு மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துறது இவங்களுடைய கடமை. இருபத்தி ரெண்டு எம்பி வச்சுருக்காங்கல்ல, இலங்கை பிரச்சனை சம்பந்தமாக வெளிநடப்பு செய்யுங்களேன்.
ம்.
நீங்கள் எதுக்கு வெளிப்பட, உங்கள் சொந்த பிரச்சனைகளுக்கு தான் வெளிநடப்பு செய்யணும். இலங்கை பிரச்சனை நாட்டு பிரச்சனைக்கு வெளிநடப்பு செய்யுங்க, அவங்களுக்கு அழுத்தம் கொடுங்க.
வெளிநாடு. கண்டிப்பா.
அப்போ தான் நீங்கள் வந்து இதை கொண்டு வர முடியும். சும்மா போய் பார்த்துட்டு வந்துட்டோம், நாற்பத்தஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு வந்துட்டோம்னா நீங்கள் உள்ளே என்ன பேசுனீங்கன்னு யாருக்கு தெரியும், எதற்காக போனீங்கிறது யாருக்கு தெரியும்.
கண்டிப்பா.
அதனால் இதெல்லாம் ஏமாற்று வேலை. உண்மையான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பதாக இருந்தால் நிச்சயமாக இந்த இலங்கை த மீனவர்கள், தமிழ் மீனவர்கள் பிரச்சனையில் இது பண்ணிடலாம். இப்போ நீங்கள் முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் கடிதம் எப்படி எழுதுவார் தெரியுமா? தமிழக மீனவர்களுக்கு ஆபத்து, தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த இதில் பாருங்கள் அவருடைய பேச்சில் இந்திய மீனவர்கள்னு வருது.
இந்திய மீனவர்கள்
அப்போ தமிழகத்திலிருந்து இந்தியாவுக்கு மாறிட்டீங்க.
இந்தியா மாறிட்டார்.
அப்போ நீங்கள் ஒரு தேசிய இதுக்கு வந்துட்டீங்க.
தேசிய அளவு கொண்டு வந்துட்டீங்க.
ஆனால் சொல்கிறது மட்டும் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு கிண்டல் பண்ணுறீங்க. மத்திய அரசுன்னு சொல்லலாம்ல. அப்போ எந்த கொள்கையில் இருக்கணுங்கிறது உங்களுக்கே தெளிவாக தெரியல.
ம் ம்.
சில சமயம் மத்திய அரசாங்கத்தை ஆதரிக்கிறீங்க, சில சமயம் பிரிவினைவாதத்தோட ஒன்றிய அரசுங்கிறதுலாம் கேலியான ஒரு பேச்சு.
கண்டிப்பா.
ஒன்றியம்ங்கிறது ஒரு சிறிய பகுதி தான் ஒன்றியம். அப்போ மத்திய அரசாங்கத்தையே சிறிய பகுதி ஒன்றியம்னு சொன்னீங்கன்னா அப்போ நீங்களும் உங்களை எப்படி சொல்கிறது?
ம் ம்.
நீங்கள் ஒன்றிய சார்பு அரசுன்னு தான் சொல்லணும்.
சொல்லணும். ம்.
ஒன்றியத்தை சார்ந்து இருக்கக்கூடிய அரசும் ஒன்றிய சார்பு அரசு. நீங்கள் மட்டும் மாநில அரசுன்னு சொல்லிக்குவீங்க, மத்திய அரசாங்கத்தை சொன்னால் ஒன்றிய அரசுன்னு சொன்னீங்க. அதனால் மத்திய அரசாங்கத்தோட நல்ல உறவை வளர்த்துக்கணும். அப்போ தான் மாநிலங்களுக்கு வந்து நிறைய சலுகைகள் கிடைக்கும். அவங்களோடய போய் மோதல் போக்கை கடைபிடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா மாநிலங்களுக்கு எதுவும் சலுகைகள் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது.